ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழர் மரபு யூனிட் டூ பழங்குடியினர் கைவினைப் பொருட்கள் இந்த சிக்ஸ்டீன் மார்க் கொஷினை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வச்சு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அதை வச்சு பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டீன் மார்க் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு four pages five pages fill பண்ணிடுங்க. இந்த தமிழ் பேப்பர் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிக்ஸ்டீன் மார்க்கும் மேக்ஸிமம் ஃபோர் பேஜஸாக ரைட் பண்ணுங்கள். எல்லா கொஷினுமே பார்த்தீங்கன்னா முன்னுரை அப்புறம் சப்டாபிக் போட்டுட்டு முடிவுரை இந்த ஃபார்மேட்லேயே ரைட் பண்ணாலும் நீங்கள் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் செய்யும் கைவினைப் பொருட்கள். பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா நிறைய கைவினைப் பொருட்கள் செஞ்சுருப்பாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு ஆறு கைவினைப் பொருட்களை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக எழுதினாலே போதும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் என்னென்ன கைவினைப் பொருட்கள்லாம் செஞ்சாங்கன்னா மண்பாண்டங்கள், பானைகள் ரெடி பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூங்கில் கூடைகள், மூங்கிலை வச்சு பார்த்தீங்கன்னா கூடைகள் தயாரித்தாங்க. அப்புறம் பாய், நம்ம தூங்குறோம்ல அந்த பாயை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணாங்க. அப்புறம் பட்டு நெசவு, பிரம்பு பின்னுதல், மண் பொம்மைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய நடன கலைஞர்கள் அணியும் கோயில் நகை தொழில் போன்றவை கிராமப்புற கைவினை கலைகள் ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரெடி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ஒவ்வொரு கைவினை பொருட்களை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கைவினை பொருட்கள் பார்த்தீங்கன்னா மண்பாண்டங்கள் தயாரித்தல். இந்த மண்பாண்டங்கள் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் தான் இந்த மண்பாண்டங்கள் தயாரிப்பாங்க. இந்த மண்பாண்டங்கள் பொறுத்த வரைக்கும் குயவர் இன மக்கள், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு, குயவர் இன மக்கள் தான் இந்த மண்பாண்டங்களை தயாரிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மண்பாண்டங்கள் எப்படி தயாரிப்பாங்கன்னா திருவை, திருவைனா அந்த சக்கரம் இருக்குல்ல, அதான் திருவை. அப்போ களிமண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவை மேலே வச்சு அந்த சக்கரத்தை சுழற்றி அதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்பாண்ட வடிவங்களை கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்பாண்டங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா மண்பாண்டங்களை நிறைய பேர் வந்து வாங்கி அந்த மண்பாண்டங்களை பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா இப்போ தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மண்பானையில் தண்ணீர் சேமித்து குடித்தோன்னா நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நிறைய கருத்து இருக்குது. அதனாலே என்ன பண்ணுறாங்கன்னா சாலையோரங்களில் அந்த இப்போ புதுசாக ரெடி பண்ணுற மண்பாண்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு குழாய் மாரி ஒரு பைப் மாரி செட் பண்ணி தண்ணி நம்ம திறந்தா வர மாரி அந்த பைப் மாரி செட் பண்ணி பார்த்தீங்கன்னா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மண்பாண்டங்கள்னு நீங்கள் டாபிக் போட்டு இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். செகண்ட் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மூங்கில் கூடைகள். மூங்கில் கூடைகள்னா மூங்கில் கூடைகளை வந்து பார்த்தீங்கன்னா குறவர் இன மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்கிறாங்க. எப்படி நம்ம மண்பாண்டங்களில் குயவர்கள்னு சொல்கிறோமோ அவங்க தான் செய்கிறாங்களோ அதே மாதிரி மூங்கில் கூடைகளில் குறவர் இன மக்கள் தான் ரெடி பண்ணுறாங்க. அவங்க எப்படின்னா உள்ளூர்லேயே கிடைக்கிற மூங்கிலை வச்சு பல விதமான பொருட்களை ரெடி பண்ணுறாங்க. அவங்க என்ன விதமான பொருட்களை ரெடி பண்ணுறாங்கன்னா பொருட்களை சேகரம் செய்து வைக்க, எல்லா பொருளையும் சேகரித்து வைக்க ஒரு கூடையை ரெடி பண்ணுறாங்க. பழக்கூடைகள் ரெடி பண்ணுறாங்க, பூஜை கூடைகள் ரெடி பண்ணுறாங்க, விளையாட்டு பொருட்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுறாங்க. இப்போ நம்ம நெகிழிக்கு மாற்றாக இந்த மூங்கில் கூடைகளை பயன்படுத்தினா நமக்கு சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லதாக இருக்கும். அதனால் நெகிழிக்கு மாற்றாக நம்ம இதை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாய் முடைதல். பாய் முடைதல்னால் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் தூங்குறீங்களா அந்த பாய், அந்த பாயும் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் செய்யும் கைவினைப் பொருட்கள் தான். பாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோரைப்பாய். இந்த கோரைப்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோரை பில்லுலேருந்து தான் பாயை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாங்க. ஃபஸ்ட்டு கோரைப்பாய்னா நம்ம என்னென்னு எழுதிடுவோம். கோரைப்பாய் வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலம்னா சம்மர் சீசன். சம்மர் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப கூலிங்காக இருக்கும். மழை காலத்தில் வெப்பத்தையும் தர வல்லது. இந்த இந்த கோரைப்பாயை நீங்கள் யூஸ் பண்ணி படுத்தீங்கன்னா சம்மர் டைமில் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். பட் வின்டர் டைமில் பார்த்தீங்கன்னா ஹாட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோரைப்பாய் பார்த்தீங்கன்னா தரமான புல் வகையை சேர்ந்த கோரைகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இந்த ஆற்றோரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோரை புல் இருக்கும். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து தான் இந்த கோரைப்பாயை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறாங்க. இந்த கோரைப்பாயில் பார்த்தீங்கன்னா ஒற்றை பல்பாய், இரட்டை பல்பாய், பட்டுப்பாய், தடுக்குப்பாய், பந்திப்பாய் என பல்வேறு அமைப்பில் பாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாய்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த பாய்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண காலம், திருமண காலம்னாலே நம்ம தை, மாசி, பங்குனி, வைகாசி இதான் வந்து பார்த்தீங்கன்னா திருமண காலம். இந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாய்கள்லாம் அதிகமாக விற்பனை ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் தைப்பொங்கல், தைப்பொங்கல் அன்றைக்கும் பாயெல்லாம் நிறைய விற்பனை ஆகும். ஏன்னா பழைய பொருட்கள்லாம் இடிச்சு எரிச்சிட்டு புது புது பொருட்கள்லாம் வாங்குறதால பாய்களும் அதில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதுமாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பத்தமடை மற்றும் வந்தவாசி இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பத்தமடை வந்தவாசி தான் பார்த்தீங்கன்னா பாய்களுக்கு தனி சிறப்பு. பாய்கள் எங்கே சிற சிறப்பாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பத்தமடை, வந்தவாசி. இதை மட்டும் பாய்க்கு ரைட் பண்ணிட்டா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டு நெசவு. பட்டு நெசவுனா ஒன்றும் இல்லை, இப்போ திருமண காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டு துணி வந்து உபயோகப்படுத்துறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த பட்டு வந்து பார்த்தீங்கன்னா தறி தறி கொண்டு கையால் நெசவு செய்யப்படும் பட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பே உண்டுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், திருப்புவனம், ஆரணி இந்த ஊர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு நெசவுக்கு பேர் போனவை. இந்த ஊர்கள்ல இருந்து நிறைய பட்டு புடவைகள், அதுமாதிரி பட்டு சார்ந்த பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்றுமதி பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரம்பு பின்னுதல். பிரம்பு பின்னுதல்னா பார்த்தீங்கன்னா பிரம்புன்ற தாவர கொடி, அதை வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு தொட்டில், மேசை, பழக்கூடை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்பு பின்னுவாங்க. இந்த பிரம்பு பார்த்தீங்கன்னா சீர்காழி அருகே கொள்ளிடம் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சுற்றுலா பயணிகளை நம்பி தான் இந்த பிரம்பு பின்னுதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையே இருக்குது. இந்த பிரம்பால் செஞ்ச பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீர்காழி அருகே உள்ள கொள்ளிடம் அந்த பகுதி மக்கள் தான் அதிகமாக ரெடி பண்ணி. நெக்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிறது மண் பொம்மைகள் தயாரித்தல். மண் பொம்மைகள் பொறுத்த வரைக்கும் நம்ம ஜென்ரலாக ரைட் பண்ணுறது தான். மண் பொம்மைகள் மண்களால் பார்த்தீங்கன்னா அச்சு இருக்கும். அந்த மண் பொம்மையோட அச்சில் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை நம்ம கொட்டி அந்த அச்சு உள்ள கொட்டி அந்த மண் பொம்மைகள் சிறு சிறு மண் பொம்மைகளாக தயாரித்து விற்பனை செய்வாங்க. இப்போ கைவினைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப வளர்ச்சியால் பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள் அதோட தொழில் வந்து நலிவடைந்து வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருப்பினும் மக்கள் வந்து துயர் துடைக்க இந்த கைவினைப் பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா காக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க.
அடுத்த டாபிக் பச்சை குத்துதல். பச்சை குத்துதல்னால் இப்போ உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊசி மூலயமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா படங்கள் நிறைய உங்களுக்கு பிடிச்ச படங்களை வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஊசி கொண்டு குத்தி அந்த படங்களை வரைவது தான் பச்சை குத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை குத்துதல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் குத்திப்பாங்கன்னா மார்பு மார்பு மேல் கை, முள்ளங்கை, முன்னங்கை, கால் போன்ற உடற்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை குத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் பார்த்திங்கன்னா இந்த பச்சை குத்துதலில் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுறாங்க. அவங்க தான் பார்த்திங்கன்னா பச்சை குத் எல்லாருக்கும் குத்தி விடுறாங்க. தென் பச்சை குத்துதலை இதை எழுதினாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கைவினைப் பொருட்கள். நான் கைவினைப் பொருட்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மண்பாண்டங்கள் சொல்லியிருப்பேன், அப்புறம் மூங்கில் கூடைகள், அப்புறம் பாய் முடைதல், பட்டு நெசவு, பிரம்பு பின்னுதல், அப்புறம் மண் பொம்மைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை குத்துதல். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். உங்களுடைய கண்டென்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் மார்க் அளவு ரைட் பண்ணிவிடுங்க. இந்த கண்டென்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ஸ்பெல் மிஸ்டேக் இல்லாமல் ரைட் பண்ணிவிடுங்க. Okay friends, thank you.